சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஆண்களுக்கும் இலவச பேருந்து பயணம் கிடைக்குமா? காங்கிரஸ் எம்எல்ஏ கேள்விக்கு அமைச்சர் சிவசங்கர் பதில். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். tamilnadu சட்டப்பேரவையில் துறை வாரியாக மானிய கோரிக்கைகள் மீதான விவாதம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்று கூட்டுறவு, உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறையின் மானிய கோரிக்கைகள் மீதான விவாதம் நடைபெறுகிறது. மேலும் கேள்வி நேரத்தின் போது கேள்வி நேரத்தில் பெண்களுக்கு விடியல் பயணம் இருப்பது போல ஆண்களுக்கும் விடியல் பயணம் கொடுக்கப்படுமா என்று திருவாடானை தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏ கருமாணிக்கம் கேள்வி எழுப்பினார். மேலும் இதற்கு பதிலளித்த அமைச்சர் சிவசங்கர் பேசியதாவது: ஆண்கள் விடியல் பயணம் குறித்த உங்கள் ஆர்வம் வரவேற்கத்தக்கது. பெண்கள் முன்னேற்றம் பெற வேண்டும், வாழ்க்கையில் சமநிலை அடைய வேண்டும் என்பதற்கான கலைஞர் உரிமை தொகை, மகளிர் அணி விடியல் பயணம் உள்ளிட்ட திட்டங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செயல்படுத்தி வருகிறார். எதிர்காலத்தில் நிதிநிலை சீரான பிறகு ஆண்கள் விடியல் பயணம் குறித்து கருத்து எடுத்துக் கொள்ளப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் கடந்த சட்டப்பேரவை தேர்தலின் போது திமுக தேர்தல் வாக்குறுதியாக பெண்களுக்கு பேருந்தில் இலவச பயண திட்டம் தொடங்கப்படும் என அறிவித்தது. இதனையடுத்து ஆட்சியை பிடித்த திமுக தனது வாக்குறுதியை நிறைவேற்றிடும் வகையில் மகளிருக்கான இலவச பேருந்து பயண திட்டமான விடியல் பயண திட்டம் தொடங்கப்பட்டது. மேலும் இந்த திட்டத்தின் மூலம் தினமும் சராசரியாக ஐம்பத்தி ஏழு புள்ளி எண்பத்தி ஒரு லட்சம் பெண்கள் பயன் அடைந்து வருகிறார்கள் என்று கூறப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு மாதமும் வேலைக்கு செல்லும் பெண்கள் இலவச பேருந்து பயணத்தின் மூலம் சுமார் ஆயிரம் ரூபாய் வரை சேமிக்க முடிவதாகவும் சொல்லப்படுகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் பெண்களுக்கு விடியல் பயணம் இருப்பது போல ஆண்களுக்கு விடியல் பயணம் கொடுக்கப்படுமா என்று திருவாடானை தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏ கருமாணிக்கம் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த அமைச்சர் சிவசங்கர் பேசியதாவது: ஆண்கள் விடியல் பயணம் குறித்த உங்கள் ஆர்வம் வரவேற்கத்தக்கது. பெண்கள் முன்னேற்றம் பெற வேண்டும், வாழ்க்கையில் சமநிலை அடைய வேண்டும் என்பதற்கான கலைஞர் உரிமை தொகை, மகளிர் அணி விடியல் பயணம் உள்ளிட்ட திட்டங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செயல்படுத்தி வருகிறார். எதிர்காலத்தில் நிதிநிலை சீரான பிறகு ஆண்கள் விடியல் பயணம் குறித்து கருத்து எடுத்துக் கொள்ளப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்தார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.